22ஆம் நாளினுடைய காலை பொழுது
பழனி ஆண்டவருடைய பெருமைகள்.
முருகன் ரெண்டு பேருமே உண்டா வருகிறோம். பிள்ளை
காவடி என்றால், பஞ்சாமிர்தம் என்றால், காலை திருவிழாவிலே மிக விசேஷமான
அழகுகுமரன் நல்லைக்கந்தனுடைய ஆலயத்தில் இருக்கிறோம். 22ஆம் நாளினுடைய காலை பொழுது பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த கால திருவிழாக்கள் வந்து சிறப்பு மிக்கதா இருக்கும். இன்றைய நாளில் வந்து மாம்பழ திருவிழா எல்லாட்டி வந்து இந்த பழனி ஆண்டவருக்குரிய உற்சவம் என்று சொல்லி சிறப்பிக்கப்படக்கூடிய விஷயம். இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிள்ளையாருக்கு முருகனும் சண்டை நடக்கும், அதை அப்படியே ஒப்புமையாக செய்யக்கூடிய அந்த விடயம். முருகன் ரெண்டு பேருமே உண்டா வருகிறோம். பிள்ளையார் இதுவரை காலம் வெளிவீதி வலம் வந்தது கிடையாது. இன்றைய நாளில் வெளிவீதி வலம் வருவார். வந்து ஒருவர் வந்து தேர்முட்டிக்கு அந்த பக்கத்தால போவார். முருகன் சுத்தி கொண்டு வருகிற அதே வேளையில வந்து பிள்ளையார் நேரம் வந்து மாம்பழத்தை வாங்கி அதுக்கு பிறகு வந்து முருகன் கோவிச்சு கொண்டு இந்த பக்கத்தால போய் கிளிக்கோபுர வாசலால வந்து பழனி ஆண்டவர் சன்னதிக்கு போற அந்த விஷயம்ன்றது செய்து காட்டப்படும். வித்தியாசமான ஒரு திருவிழா, பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்குது. ஏன் இப்படி நடக்குது, திருவிழா நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அதுலேயும் வந்து இந்த பழனியில பஞ்சாமிர்தம் எப்படி சிறப்போ அதே மாதிரி தான் நல்லூர்ல வந்து இந்த பழனி ஆண்டவர் உற்சவம் என்றால் தனிச்சிறப்பாக இருக்கு. நிறைய காவடி, சின்ன பிள்ளைகள் எல்லாம் முருகன் மாதிரி வெளிக்கெடுத்து இப்படி வரக்கூடிய இந்த விஷயங்கள் இந்த காணொலியில பதிவு செய்யற என்ற பழனி ஆண்டவர் உற்சவத்தினுடைய முக்கியமான எல்லா விஷயங்களையும் இந்த காணொலியில நீங்க பார்க்கலாம்.
இன்னும் ஒரு அற்புதமான பொழுதுக்காக இந்த காலை தயாராகிறது. வித்தியாசமான கதைக்களங்களோடு கூடியிருக்கக்கூடிய புராணங்கள், இதிகாசங்கள், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், இவற்றை வெளிப்படுத்துகிற திருவிழாக்கள் இனி வருகிற நாட்கள் இருக்கும் அப்படின்ற விடயத்தை நான் சொல்லியிருந்தேன். அதுபோல ஒரு அற்புதமான ஒரு திருவிழா இந்த காலை பொழுதுல இருக்கிறது. நான் குறிப்பிட்டிருப்பேன் சில இந்த உள்நுழைகிற அந்த பந்தல்கள் எல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி, அதே மாதிரி இதில் நீங்கள் பாதுகாப்பு மாதிரி இருந்திருக்கும். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்வுகளும் பழனியிலே முருகப்பெருமான் போய் அமர்ந்தார் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. அந்த உற்சவத்தை குறிக்கிற விதத்திலே இல்லை அந்த கதைக்களத்தை வெளிப்படுத்துகிற விதத்திலே இந்த நாளுக்குரிய திருவிழா இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த திருவிழாவுக்கே வந்து பழனி ஆண்டவர் உற்சவம் அப்படின்றதான் பேர். ஒரு அப்படி கதை போல அந்த விஷயங்கள் எல்லாமே நடித்து காட்டப்படும் அல்லது அந்த பாவனை செய்யப்பட்டு இங்கே இடம்பெறும். அதை தாண்டிடக்கூடிய மிக முக்கியமான விடயம் உள்ளுக்கு இடம்பெறக்கூடிய இந்த அபிஷேக ஆராதனைகள். பழனிக்கு எப்படி பஞ்சாமிர்தம் சிறப்போ அதே மாதிரி தான் பழனிக்கு எப்படி காவடி சிறப்போ இப்படியான எல்லா விஷயங்களும் இங்கே இருக்கும். அதே மாதிரி தான் குட்டி முருகன் நிறைய பேர் வந்து இங்கே வெளிக்கெடுத்து சின்ன பிள்ளை இருக்கிறோம் தானே அவை எல்லாரையும் வெளிக்கெடுத்து வேல் அப்படியான விஷயங்களோட கொண்டு வந்து சுவாமி வெளிவீதி வலம் வரக்கூடிய அந்த வேளையிலும் அதுக்கு பிறகு சுவாமி வார அந்த நேரத்துக்கு பிறகு மதியம் வரையும் உள்ளேக்கு அபிஷேகங்கள், அப்படியே உள் பக்கத்தை பார்த்தா வந்து அப்படியே இனிய நறுமணம் கமழ்கிற அந்த வகையில் இருக்கும். நிறைய காவல்துறையினர் கொண்டு வந்து பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு இந்த இடத்துல வந்து மிக ஏராளமானவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். உள்ளே வந்து வசந்த மண்டப பூஜை எல்லாமே ஆரம்பமாகிறது. எப்படி சுவாமி வரப்போறார், என்ன நடக்க போகிறது, என்ன கதைக்களத்தை இது குறிக்கிறது, இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
நான் குறிப்பிட்டிருப்பேன், இந்த காவடிக்கு இந்த நாள் மிக சிறப்பு பெற்றேன்னு சொல்லி மிக ஏராளமான காவடிகள் இங்கே வந்துட்டு இனி வந்து தேருக்கு தீர்த்தத்துக்கு அப்படியான திருவிழாக்கள்லாம் இன்னும் அதிகமான காவடிகளை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த புகைப்படம் பல பேர் பகிர்ந்திருந்தார்கள். இந்த முன்புற பகுதியில் இப்போ மரம் இருக்குது தானே, இந்த இடமெல்லாம் முன்னைய கால பழைய புகைப்படங்களில் வந்து மிகப்பெரிய சோலைகளாக நிறைய மரங்கள் இருந்திருக்கக்கூடிய அந்த புகைப்படம் எல்லாம் பல்வேறுபட்டவர்கள் அந்த கருப்பு வெள்ளை புகைப்படமாக எல்லாம் பகிர்ந்திருந்தார்கள்.
காலை திருவிழாக்களுக்குள்ளேயே சிறப்புமிக்க ஒரு திருவிழா இன்றைய நாளுக்குரியது. மிக முக்கியமான கதைக்களங்கள். சுவாமி வந்து வெளிவீதி வலம் வருகிறார். ஏனைய நாட்கள் நேற்று கஜவல்லி மாவல்லி, நேற்று முன்தினம் வந்து சந்தான கோபாலர், இப்படி ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் இருக்கிற போது இன்றைய நாளில் விநாயக பெருமானோடு சேர்த்து முருகப்பெருமான் எழுந்து வரப்போகிறார். முன்னே விநாயக பெருமான், அவரை தொடர்ந்து முருகப்பெருமான் வீதி வலத்தை இப்போது ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் திருப்பி கோவிலுக்கு வரைக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்றதை வந்து நீங்கள் இருந்து பாருங்க.
முருகப்பெருமானுடைய மீளா அடியவர்களே, நல்லூரிலே நடைபெறுகிற திருவிழாக்களுக்குள்ளே காலை திருவிழாவிலே மிக விசேஷமான பழனி ஆண்டவர் உற்சவம் இன்றைய தினம் நடைபெறுகிறது. பழனி ஆண்டவர் பழனியிலே வீற்றிருந்து அருள் காட்சி நல்குகிறார். பழனி ஆண்டவருடைய பெருமைகள் நீங்கள் அறிந்தவைதான். காவடி என்றால் பழனி ஆண்டவர், பஞ்சாமிர்தம் என்றால் பழனி ஆண்டவர். பழனி ஆண்டவர் மாம்பழத்திற்காக முரண் கொண்டு பழனியிலே வந்து தங்கினார் என்கிற கதை நம் எல்லோருக்கும் தெரிந்த கதைதான். பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் விசேஷமானது. அதிலே அங்கே இருக்கக்கூடிய மலை வாழைப்பழம் அது மிகவும் விசேஷம் என்று சொல்கிறார்கள். இத்தகைய வாழைப்பழம், பேரீச்சம்பழம், தேன் முதலான பொருட்களை எல்லாம் சேர்த்து இங்கும் அபிஷேகம் செய்கிறார்கள். வாசனாதி திரவியங்களால் இன்றைக்கு கோவில் முழுவதும் ஒரு வாசனை கமழ்கிற பிரதேசமாக இருக்கிற நிலையில் சண்முகர் தீர்த்தத்திற்கு அருகிலே இருக்கிற பழனியாண்டவர் சன்னிதானத்திலே பழனி ஆண்டவருக்குரிய விசேஷ அபிஷேகங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. அந்த வகையில் இந்த பழனியாண்டவர் உற்சவம் நல்லூருக்கு மிகவும் விசேஷமானது. ஆறுபடை வீடுகளுள் ஒன்றாக இருக்கிற பழனியை நினைந்து மேற்கொள்ளப்படுகிற திருவிழாவாக இந்த பழனி ஆண்டவர் உற்சவம் அமைந்திருக்கிறது.
தங்க மூஷிகத்திலே வந்து விநாயகப் பெருமானும் தங்க மயிலிலே முருகப்பெருமான் எழுந்தருளியாகவும் இந்த வேளையிலே வெளிவீதி வலத்தை ஆரம்பிக்கிறார்கள். நல்லூருக்கு இருக்கக்கூடிய சிறப்பான விஷயம் இந்த அலங்காரம், தங்கம் என்றதுதான் நல்லூருக்கு இன்னும் ஒரு அடுத்த சிறப்பான விஷயம். தங்கத்தில் வந்து விதானம் இருக்குது, அதை தாண்டி வாகனங்கள், அந்த சாத்துப்படிகள், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் சொல்லிக்கணும். முன்னுக்கு எப்படி வடிவான ஒரு அழகை கொடுக்கிறது. இந்த வேளையிலேயே நிறைய பக்தர்கள் இந்த பழனி ஆண்டவர் உற்சவத்தை காண்பதற்காக கோவிலினுடைய முன்புறத்தை வந்திருக்கிறார்கள். பற்றற்ற நிலை என்றது பரிபூர்ணமானது. ஆசைகளை அடக்க தெரிந்தவன் மனிதன். அளவுக்கு அதிகமான ஆசைகள் நமக்கு மிக மோசமான விளைவுகளை கொடுக்கும் என்ற வாழ்வியல் நெறிகளை மதம் நமக்குள்ளே போதிக்கிறது. அது எந்த மதமாக இருந்தாலும். இன்றைய நாளுக்குரிய கதை கூட எது பெரியது அல்லது எப்படியான விஷயங்களில் எந்த விதமான சிந்தனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிறையவற்றுக்கான பதிலை தீர்மான சக்தியை கொடுக்கும். ஒரு முறை நாரதர் ஒரு மாம்பழத்தை கொண்டு வருகிறார் முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் இடையிலே. அது யாருக்குரியது என்ற கேள்வி. அப்போது சரியான முறையிலே அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றது பெற்றோருக்குரிய கடமையாகிறது. அந்த வேளையில் வந்து மாம்பழத்தை பிரித்து கொடுக்கிற முயற்சிக்கிற போது உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த பழம். அந்த அடிப்படையில் வந்து முருகப்பெருமான் என்ன செய்கிறார், மயிலேறி இந்த உலகத்தை சுற்றி வர புறப்படுகிறார். விநாயகப் பெருமான் புத்தி சாதுரியமாக தாய் தந்தையரை சுற்றி வந்து வணங்கி இவர்கள்தான் என்னுடைய உலகம் என்ற விடயத்தை வெளிப்படுத்தியதற்கு பிறகு அவருக்கு அது கிடைக்கிறது. அதன் பின்னான கதைக்களம் தான் தொடர்ந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. சுவாமி வலம் வருகிற வேளைகளில் இந்த மண்டபப்படியெல்லாம் வைத்து வரவேற்று வழிபாடுகளை செய்வார்கள். அவரவர்களை தங்கள் விருப்பப்படி இந்த வழிபாடுகளை செய்ய முடியும். கும்பம், குத்துவிளக்கு, படையல் இப்படியான பொருட்கள் அதை பெற்றுக்கொள்வதற்கும் எடுத்துக்கொள்வதற்கும் ஒரு நிறைய அனுபவமான விஷயங்கள். இது வந்து நிறைய பேருக்கு இந்த கோயிலுக்கு போனால் திருவிழா திருவிழாவில் சாமி சித்தைகளை வந்து இந்த மண்டபப்படியில் இருக்கக்கூடிய பிரசாதம் சாப்பிட்றது தனியான ஒரு அலாதியான விஷயம். அதை வந்து நிறைய பேர் நிறைய விதமாக இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இரண்டு பேருமாக சேர்ந்து வீதி வலம் வந்து இப்போது ஈசான மூலையில் இருக்கிறார்கள். இதற்கு பிறகுதான் இந்த பிரச்சனை ஆரம்பமாக போகிறது. பிரச்சனைக்குரிய காட்சிகள் தான் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த தேர்முட்டிக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதி வரையும் ரெண்டு பேருமே சேர்ந்து வருவினம். சேர்ந்து வந்ததுக்கு பிறகு அங்கே வந்து அந்த போட்டி ஆரம்பிச்சிடும். நாரதர் வந்து கலகம் செய்து அந்த விஷயத்தை தொடக்கி வைப்பார் என்று சொல்வார் தானே. அந்த கதையினுடைய பாவனை வந்து இந்த தேர்முட்டிக்கு அண்மித்த பகுதியிலேயே ஆரம்பிச்சிடும். பிள்ளையார் அப்படியே வந்த மாதிரியே நேர வருவார். ஆனால் முருகன் வந்து என்ன செய்வார்னு சொன்னால் உலகத்தை சுத்த மயில் ஏறி போவார் தானே. அப்படி போகிற மாதிரி அவர் தேர்முட்டி பக்கத்தால் போயக்குள்ள பிள்ளையார் வேகமாக கோயிலுடைய முன்பக்கத்துக்கு வந்துவார். அந்த வேளையில் ஐயர் உள்ளுக்கு இருந்து மாம்பழத்தை கொண்டு வந்து பிள்ளையார்ட்ட கையில் கொடுத்துருவார். இதனால அந்த உலகத்தை சுற்றி போட்டு தேர்முட்டி அடியால்
வந்த முருகன் வந்து இதை பார்த்துருவார். பார்த்ததுக்கு பிறகு அவர் போட்டிருக்கக்கூடிய நகை வரைக்குள்ள வந்து ஒரு ராஜா மாதிரி வந்தார். போகைக்குள்ள வந்து பழனி ஆண்டவர் வேஷத்தில் வந்து அவர் போவார். எல்லா நகை, உடை, மாலை, மரியாதை எல்லாம், ஆபரணங்கள், ஆடை எல்லாவற்றையும் களைந்து விட்டு தான் கொண்டுமே வேண்டாம், இந்த உலகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனக்கென்றக்கூடிய அந்த பழனி மலைக்கு தான் போறேன் அப்படின்ற மாதிரி முருகன் போகிற அந்த காட்சிகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போது பிள்ளையார் கோவிலினுடைய முன்புற பகுதிக்கு வந்துட்டார். கோவிலினுடைய உட்பகுதியிலிருந்து சிவாச்சாரியார்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு பெட்டி கொண்டு கொண்டு இன்னும் அந்த பெட்டிக்குள்ள தான் மாம்பழம் இருக்குது. அதை கொண்டு வந்து இப்போ வந்து பிள்ளையாரிடம் கொடுக்க போயினோம். இறை சிவனையும் உமாதேவியையும் சுற்றி வந்து நீங்கள் தான் உலகம் என்று சொன்னதாலே வந்து பிள்ளையாருக்கு மாங்கனி கிடைத்திருக்கிறது. இந்த வேளையில வந்து மயிலேறி பறந்து போன முருகன் இந்த உலகத்தை எல்லாம் சுற்றி முடித்து களைப்போட இப்போ வருகிறார் அந்த சம்பவ இடத்துக்கு. அங்கே வந்து பாகைக்கு தான் இன்னுமே இந்த பிரச்சனைக்குரிய பிரதான காரணம் அவருக்கு தெரிய வரப்போகுது. நேரே வந்து பார்க்கிற போதுதான் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் எல்லாம் முருகனுக்கு தெரிய வருகிறது. தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன், இல்லாட்டி வந்து இந்த உலகத்தை சுற்றி வரத்தானே சொன்னவ, அப்படி சுற்றி வரைக்குள்ள வந்து தனக்கு அந்த மாம்பழம் கிடைக்கல, பிள்ளையாட்டு கையில் தான் அது கிடக்குது, எப்படி அது சாத்தியப்படும், அது பிள்ளையான விஷயம்னு சொல்லி முருகன் யோசிச்சு கொள்றார். இதனால் வந்து முருகனுக்கு சரியான கோபம் வந்துட்டுது. அது அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நீங்கள் ஒருத்தருமே வேண்டாம், நீங்கள் எல்லாருமே வந்து என்னை ஏமாற்றிட்டீங்க, உலகத்தை சுற்றி வான்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி வந்த பிள்ளையாருக்கு மாத்திரமே நீங்கள் அதை கொடுத்துக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் காரணமாக வந்து அவர் அப்படியே எல்லாத்தையும் ஒரு நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த ராஜாவாக வந்தவர் எல்லா அணிகலன்கள், ஆடை, ஆபரணம், பதவி, பட்டாடை எல்லாவற்றையும் துறந்துவிட்டு அவர் பழனி நோக்கி புறப்படுவதுதான் கதை. இந்த மிக முக்கியமான விஷயம், நம்மை பெற்றவர்கள் தான் நம்முடைய கண் கண்ட தெய்வம். அதை வந்து நினைவிலே கொள்ள வேண்டும், நினைவில கொண்டு வழிபட வேண்டும். ஆகப்பெரிதாக பெரிய அளவில் யோசிக்காமல் நமக்கு அருகில் இருக்கக்கூடியவரை நேசித்து பெருசு பெருசாக எல்லாம் ஆசைப்படாமல் இந்த ஆசைகளை கடந்து வாழ்கிற அந்த வாழ்க்கை தான் மிக முக்கியமானது. இப்போ முருகனுடைய அந்த பட்டாடைகள் எல்லாமே வந்து இல்லாமல் அவர் ஒரு பழனி ஆண்டவர் வேஷத்தோட புறப்பட்டு போக போகிறார்.
பழனிக்கு போவதுக்கான அந்த உடை ஆபரணங்கள் எல்லாம் இல்லாமல் வந்து சாதாரணமான ஒரு எளிமையான நடையில் வந்து முருகன் மயில் மீது போக போகிறார். பிள்ளையார் என்ன செய்ய போகிறான்னு சொன்னால் கோயிலுக்கு உட்பிரகாரம் நோக்கி போகிறார். இந்த வேளையில தான் ஒலிக்கக்கூடிய இந்த விஷயம்ன்றது இந்த பாடல் வரிகள் அப்படி நெஞ்சை நெருடுகிற அந்த காட்சியோடு அப்படியே ஒத்து போகிற அளவுக்கு இருக்கும். தொடர்ந்து பாருங்க.
மீள வலம் வருகிற இந்த பழனி முருகன் கிளிக்கோபுர வாசலால உள்ளுக்கு போய் அவருடைய சன்னிதானத்துக்கு போவார். அங்கே வந்து நிறைந்த அபிஷேக திரவியங்களால் வந்து வழிபாடுகள், அபிஷேகம் எல்லாம் மேற்கொள்ளப்படும். அதை விட பிரசாதம் கொடுக்கப்படும், பஞ்சாமிர்தம், எல்லா விதமான வாசனை திரவியங்கள், அதே மாதிரி பழங்கள், அபிஷேகத்துக்குரிய அத்தனை விதமான விஷயங்களும் கொஞ்ச நேரம் அப்படியே கண்கொள்ளா காட்சியான ஒரு அற்புதமான காட்சியாக உள்ளுக்கு இருக்கும். அந்த வழிபாடுகள் அது முடியும் வரைக்கும் வந்து அங்கே இந்த பாடல்கள், இப்படியான விஷயங்கள், மந்திர உச்சாரணங்கள் எல்லாமே நடைபெறும். அது முடிந்ததுக்கு பிறகு பஞ்சாமிர்தம், அதே மாதிரி தான் பிரசாதம். அது ஒரு அற்புதமான சுவை. அதை அனுபவிச்சிடக்கூடிய ஆட்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். யார் யாரெல்லாம் தவற விடுறீங்க, யார் இந்த அனுபவங்கள் இருக்குது, இப்படியான விஷயங்கள்லாம் வந்து கீழே கருத்துக்களாக பதிவிடுங்க. இந்த கோபுர வாயிலோடு தங்க மயிலில் வந்து பழனி ஆண்டவர் எழுந்து செல்கிறார்.
நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இந்த பழனியாண்டவர் உற்சவத்தில் நிறைய பேர் தங்களுடைய பிள்ளைகளை முருகன் போல வேடம் அணிந்து கொண்டு வருவார்கள். காவடிக்கு பழனி எப்படி பிரபலமான அதே மாதிரி தான் இன்றைய நாளில் இந்த வீதி பூராக நிறைய காவடி வரும். நிறைய குட்டீஸுக்கு வந்து முருகன் மாதிரி வழிகெடுத்தி அழகழகான தோற்றத்தோட வேலோட வித்தியாசமான அந்த அலங்காரங்களோட வந்து அவை எல்லாரையுமே கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருப்பினோம். அது ஒரு மிக ஒரு பார்ப்பதற்கு முருகன் நேரே வந்து எல்லாருக்கும் அருள் புரிவது போல இந்த குட்டீஸ் மாதிரி. போன வருஷம் ஒரு குட்டீஸோட நான் புகைப்படம் ஒன்று எடுத்தினால் அது மறக்கவே இயலாது. அவர் இந்த வருஷம் வளர்ந்திருப்பார், அப்போ வரமாட்டார். இப்படி இந்த வயதை ஒத்த பிள்ளைகள்கிட்ட வந்து இப்படியான உருவ அலங்காரங்களை செய்து இந்த இடத்துல கொண்டு வந்து வழிபடுகிற அல்லது முருகனை வேண்டுகிற அந்த பாக்கியம் என்பது அந்த சந்தர்ப்பம். இங்கே பாருங்க, இந்த முருகனுக்கு பசிக்க வழிகிட்டது மாம்பழத்தோட மாம்பழ திருவிழா தானே. அப்போ ஆள் ஒரு பக்கம் மாம்பழம் மறுபக்கம் வேலோட இருக்கிறார். இப்படியான காட்சிகளோட வந்து இந்த பழனியாண்டவர் உற்சவம் மாலையில் வந்து மிக முக்கியமான இன்னும் ஒரு திருவிழா இருக்குது. அந்த காணொலியோடு சந்திக்கலாம்.